This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job. Send your name and qualification on WhatsApp to triple nine four one zero four one six zero and get full detail instantly.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மகளிர் உரிமைத் தொகை வருமான வரி கட்டாத எல்லா பெண்களுக்கும் ரூபாய் ஆயிரம் கிடைக்குமா என்று இன்று வீடியோவில் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். தமிழ்நாடு அரசு கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்துக்கு புதிதாக விண்ணப்பித்தவர்களின் பட்டியலை இறுதி செய்யும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளது. பஞ்சாயத்து வாரியாக கிராம நிர்வாக அலுவலர்கள் உள்ளிட்டோர் இப்பணியில் ஈடுபடுத்தப்பட்டு தகுதியான பெண் பயனாளிகளை கண்டறியும் பணி நடந்து வருகிறது. இதனால் இத்திட்டத்துக்கு புதிதாக விண்ணப்பித்த பெண்கள் மத்தியில் யாரெல்லாம் தேர்வு செய்யப்படுவார்கள், யாரெல்லாம் நிராகரிக்கப்படுவார்கள் என்ற கேள்வி மேலோங்கி இருக்கிறது. எல்லா விதிமுறைகளையும் பூர்த்தி செய்திருக்க வேண்டும். வருமான வரி கட்டாத குடும்பங்களை சேர்ந்த பெண்கள் இத்திட்டத்தில் பயனாளிகளாக இருக்க தகுதியுடையவர்களே. தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்துக்கு வகுக்கப்பட்டுள்ள விதிமுறைகளின் அடிப்படையிலேயே இத்திட்டத்துக்கு தகுதியான பயனாளிகள் தேர்வு செய்யப்படுவார்கள். எல்லா விதிமுறைகளையும் பூர்த்தி செய்திருக்க வேண்டும். வருமான வரி கட்டாத குடும்பங்களை சேர்ந்த பெண்கள் இத்திட்டத்தில் பயனாளிகளாக இருக்க தகுதியுடையவர்களே. ஆனால் அதற்கு ஒரு விதிமுறையின் அடிப்படையில் மட்டும் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்துக்கான பயனாளிகள் இறுதி செய்யப்படுவதில்லை. வருமான வரி கட்டாத, சொந்த பயன்பாட்டுக்கு கார் வைத்திருக்காத, ஆண்டு குடும்ப வருமானம் ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மேல் தட்டா தாண்டாத குடும்ப பெண்கள் இருக்க வேண்டும். வீட்டில் யாரும் அரசு பணியில் இருக்கக்கூடாது. M L A, M P, councillor உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதி பதவிகளில் இருக்கக்கூடாது. இந்த விதிமுறைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும். ரேஷன் கார்டில் உள்ள முகவரியில் வசிக்க வேண்டும். வீட்டில் யாரும் புதிதாக விண்ணப்பித்திருக்கும் பெண்கள் கொடுத்திருக்கும் ரேஷன் கார்டு ஆவணத்தை வைத்து ஏற்கனவே அதே குடும்பத்தை சேர்ந்த பெண் ஒருவர் மகளிர் உரிமைத் தொகை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடாது. மேலே சொல்லப்பட்டுள்ள விதிமுறைகள் எல்லாவற்றையும் பூர்த்தி செய்தால் மட்டுமே கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்துக்கு தேர்வு செய்யப்படுவார்கள். இது தவிர இன்னும் சில விதிமுறைகளும் இருக்கின்றன.
வெறுமனே ஒரே விதிமுறை அல்லது சில விதிமுறைகளை பூர்த்தி செய்பவர்களுக்கு மட்டும் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் பயனாளியாக அரசு சேர்க்காது என்பதை குடும்ப நல தலைவிகள் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ளவை அறிந்து தெரிந்து நாம் எந்த நிலையில் உள்ளோம், நம்மளுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்குமா என்று அறிந்து கொள்ளுங்கள். Thank you friends. Like, share, subscribe பண்ணுங்கள். Thank you.